சீமான் அவர்களோட கருத்து எதிர்கொள்ள முடியாமல் அவருடைய கீச்சகத்தை வந்து பார்த்திங்கன்னா முடக்கி இருந்தாங்க. இந்த விஷயத்துக்கு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அதைத் தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்கள் அவருக்கு நன்றி தெரிவித்து அவருடைய முதல் ட்விட்டை வந்து பதிவிட்டு தற்போது புதிய அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காரு. இது குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். என்ன சொல்லியிருக்காரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்களுடைய அந்த ட்விட்டர் பக்கத்தை முடக்கி இருக்காங்கங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதற்கான காரணம் சவுக்கு சங்கர் ஒன்று வெளியிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான், அப்புறம் மே 17 இயக்கத்தை ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் திருமுருகன் காந்தி உள்ளிட்டோரோட ட்விட்டர் கணக்குகள் முடக்கப்பட்டிருப்பது அப்படிங்கிறது இந்தியாவிலே முடக்கப்பட்டிருக்கிறது கண்டனத்திற்குரியது. கருத்துக்களால் தான் எதிர்கொள்ளுமே தவிர கழுத்தை நெரிப்பது அல்ல அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. ட்விட்டர் முடக்கத்தை விலகி சமூக வலைதளத்தை அதற்கான தரத்துடன் செயல்பட அனுமதிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அதனைத் தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்கள் புதிய நாடாளுமன்றத்தை செங்கோல் நாட்டி திறந்து வைத்துவிட்டு ஆட்சியின் கொடுமைகளை எதிர்த்து எழுதும் எழுதுகோள்களை முறித்து குரல் வலையை நெரிக்கும் இந்திய ஒன்றியத்தின் ஆளும் மோடி அரசின் கொடுங்கோன்மை செயல் வெட்கக்கேடானதாகும். கருத்தினை கருத்தால் எதிர்கொள்ள திராணியற்று எங்களது கீச்சகத்தை முடக்கி கருத்து சுதந்திரத்தை ஒடுக்கும் அடக்குமுறையை கண்டித்து தனது வலிமையான கருத்து பதிவு துணை நிற்கும் மாண்பு மிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு மிக்க நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்களுடைய முதல் ட்விட்டை வந்து பதிவிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அண்ணன் சீமான் அவர்களுடைய இந்த ட்விட் மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா, தான் வந்து ட்விட்டருக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டேன் அப்படிங்கிற விஷயத்தையும் பதிவு செய்திருக்காரு. உடனே நாம் தமிழர் உறவுகள் மட்டுமல்லாமல் தமிழ் தேசிய உறவுகள் அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்களுடைய இந்த ட்விட்டர் பக்கத்தை ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். மேலும் தேட முடியாமல் யாராவது குழப்பத்தில் இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் வந்து பின் பண்ணி விட்ருக்கேன். அந்த ட்விட்டர் ஐடியை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும் இல்லாமல் இடும்பவனம் கார்த்திக், அப்புறம் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய மற்ற முடக்கப்பட்ட சில உறவுகளோட மிக முக்கியமான உறவுகளோட லிங்க்கும் இருக்குது. அவங்க எல்லாரையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்கிறத இந்த காணொலி மூலயமா தெரிவிச்சுக்கிறேன்.